இட்லி இவ்வளோ சூடா வச்சா எப்படிம்மா சாப்பிட்றது? எனக்கு நேரமாச்சு, காலேஜ் பஸ் வந்துடும், நான் கிளம்புறேன். ஏன் ஸ்ரீ, இட்லி ஆற ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா? ஒரு மணி நேரம் குளிச்சப்ப தெரியலையா கல்லூரிக்கு நேரமாகும்னு? சாப்பிட்றதே ரெண்டு இட்லி, அதை ஒழுங்கா சாப்பிட்டு போ. நான் ஒன்றும் ஒரு மணி நேரம் குளிக்கல, நீங்கள் முன்னாடியே சுட்டு வைக்க வேண்டியது தானே. போதும் வாயாடினது, இந்தா வாயை தர. நீ கடிகாரம் கட்டிட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு செருப்பு போடுறதுக்குள்ள நான் இந்த இட்லியை ஊட்டி விட்டுடுவேன். இரு, தண்ணி எடுத்துட்டு வரேன். மறக்காம பர்ஸும் ஃபோனும் எடுத்து வை. அப்புறம் வரதுக்கு நேரமாச்சுன்னா எனக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்கும். திக்கு திக்குன்னு மட்டுமா இருக்கும்? பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா காம்ப்ளெக்ஸையே கூட்டிடுவீங்க. மேல் வீட்டு ஆண்டியிலிருந்து கீழ் வீட்டு பாட்டி வர கேட்ல இருந்து வரிசையா நின்று விசாரணை கமிஷன் வச்சுட்டு தான் விடுறாங்க. பத்தாதுக்கு நீங்க வேற கண்ணில் கண்ணீரோட வாசல்ல நின்றுக்கிட்டு இருப்பீங்க. நான் என்ன வேணும்னா லேட்டா வரேன்? நம்ம ஊர் டிராஃபிக் உங்களுக்கு தெரியாததா? அப்பவும் எத்தனை தடவை நேரமாச்சுன்னு நீங்க அழுவீங்கன்னு காலில் அடிபட்டா கூட பரவாயில்லைன்னு ஓடி வந்து பேருந்தில் ஏறி இருக்கேன் தெரியுமா? ஸ்ரீ, இந்தா தண்ணி குடி. அதே மாதிரி இன்னைக்கும் சீக்கிரம் வா, இல்லைன்னா வாசல்ல நிற்க மாட்டேன், பேருந்து நிலையத்திலேயே வந்து நிற்பேன். உனக்கு என்ன தெரியும் என் பயம்? என் நிலையில இருந்து பாரு தெரியும். உங்களை திருத்தவே முடியாதம்மா. என்ன நீ அப்புறம் திருத்தலாம், இவ்வளவு நேரம் வாயாடிட்டு இருக்கியே, உனக்கு இப்ப நேரமாகலையா? சும்மா முறைக்காத, கிளம்படி என்று சொல்லி சிரித்து கொண்டே கையாட்டி விட்டு உள்ளே சென்ற அம்மாவை முறைத்து விட்டு பேருந்து நிறுத்தம் நோக்கி நடந்தேன். ச்சே, கோபமா வருது அம்மா மேல. எப்பவும் இப்படிதான். பத்தாததுக்கு அப்பாவை வேற பதட்டமாக்கி ஃபோன் மேல ஃபோன் பறக்கும். ஃப்ரெண்ட்ஸு, ப்ரொஃபஸர் எல்லோருக்கும் என் மானமே போகுது. பேருந்தில் ஏறும் வரை அம்மாவை மனதுக்குள்ளே திட்டிக் கொண்டே வந்தேன். தோழிகளை பார்த்ததும் கவனம் அரட்டையில் போய்விட்டது. அன்று கல்லூரி முடிந்து பேருந்தில் ஏறி முன்னாடியிலிருந்து மூன்றாவது இருக்கையில் தோழிகளுடன் அமர்ந்தேன். இது ஒரு வசதி. முதல் நிறுத்தம் என்பதால் உட்கார்ந்தே போகலாம். கூட்டம் இருக்காது. வழக்கம் போல அரட்டை அடித்துக் கொண்டிருந்தோம். பேருந்து வழக்கம் போல டிராபிக்கில் நின்று ஊர்ந்து கொண்டிருந்தது. விஜி, இந்த பிரேஸ்லெட் எங்க வாங்கின? ட்ரெண்டியா இருக்கு. ஆன்லைன்ல தான் ஸ்ரீ. யார் எப்போல்லாம் கடை கடையா ஏறி இறங்குறா? ஸ்ரீ, உன்னோட கம்மல் கூட அழகா இருக்கு, சுடி கூட. எங்கடி தைக்கிற? அவளை ஏண்டி கேட்குற நித்யா? அவ வைக்கிற பொட்டுல இருந்து போடுற ஜட்டி வர அவங்க அம்மா தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆன்ட்டிக்கு செம்ம ரசனை. நாம அவங்களையே ஃபோன் பண்ணி கேட்கலாம். இவளை கேட்கறது வேஸ்ட். போதும் விஜி, மானத்தை வாங்காத. பஸ்ல உட்காந்துக்கிட்டு. ஹஹா, இது வரைக்கும் போகலையா? சி போடி. ஸ்ரீ, உடனே பார்க்காத, அந்த கருப்பு நிற பைக்காரனை பாரு, இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
நான் மெதுவாக முகத்தை திருப்பி பார்த்தேன். தேடுவதற்கே அவசியமின்றி அவன் ஒருவன்தான் சிக்னலில் முன்வரிசையில் நின்று கொண்டு இங்கேயே அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு இருந்தான். போலீஸ் ட்ரைனிங்ல இருப்பவன் போல மிக நேர்த்தியாக இருந்தான். அடிக்கடி தனக்கு பக்கத்து பைக்கில் இருக்கும் நண்பனோடு பேசிக்கொண்டு டிராபிக் போலீசிடம் கை காட்டி கொண்டு அங்கே அருகில் இருக்கும் கடைகளில் இருப்பவரை சத்தமாக கூப்பிட்டு கொண்டு எல்லோரையும் தெரிந்திருக்கிறது இவனுக்கு. இங்குதான் பக்கத்தில் வசிப்பவன் போல. ஆ, தைரியம்தான். என்னை பார்த்து புருவம் உயர்த்துகிறான். நான் உடனே தோழிகளிடம் பேசுவது போல திரும்பிக் கொண்டேன். என்ன ஸ்ரீ, சைட் அடிச்சு முடிஞ்சதா? சும்மா இரு விஜி, நாம் அவனை கவனிக்கிறோம்னு தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடும். இவ்வளவு நேரம் இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தையே, தெரியாம போயிருக்குன்னு நினைக்கிறியா? நீயே போதண்டி, போய் அவங்கிட்ட சொல்லிடுவ போல. சும்மா இரு. அவளை சும்மா இரு என்று சொன்னாலும் என்னால் சும்மாக இருக்க முடியவில்லை. நான் அவனையே ரகசியமாக பார்த்து கொண்டிருந்தேன். எல்லோரிடமும் சிரித்து சிரித்து கலகலப்பாக பேசிக்கொண்டு வண்டியை நிறுத்திவிட்டு போய் என்னை கள்ளத்தனமாக பார்த்து கொண்டே டிராபிக்கை ஒழுங்குபடுத்த உதவி செய்து கொண்டிருந்தான். நான் கவனிக்கவில்லை என்றால் சத்தம் போட்டு பக்கத்தில் இருப்பவனை அழைத்தான். அவன் என்னை ஈர்ப்பதற்காக செய்து கொண்டிருந்த அனைத்துமே அதன் வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருந்தது. டிராபிக் கிளியர் ஆகிவிட்டது. அவனும் வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்து விட்டான். இடது பக்கம் பச்சை சிக்னல் விழுந்தது. அவனும் என்னை பார்த்து லேசாக தலையசைத்து விட்டு மெதுவாக கிளம். ஐயோ, என்னாச்சு? ஒரே சத்தம். நேரெதிரிலிருந்து மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் கிளம்பி வந்த தண்ணீர் லாரி நடு ரோட்டில் நிற்குது. அவன் வண்டி லாரி சக்கரத்தின் அருகே. எனக்கு தொண்டை உலர்ந்து போய் பேச நாவே எழவில்லை. விஜியை கூப்பிட முயற்சி செய்தும் என்னால் என் உடம்பில் ஒரு அணுவையும் அசைக்க முடியவில்லை. இதயம் அறுந்து விழுந்து பல்லியின் வால் போல துடித்து கொண்டிருந்தது. இன்னமும் அவன் சிரித்தது என் கண்ணுக்குள்ளேயே இருக்க, இல்லை அப்படி இருக்காது, தப்பிச்சிருப்பான். அவன் பக்கத்தில் இருந்தவர்கள், அவன் கை காட்டி பேசிக் கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் லாரியை சுத்தி கூடிவிட்டார்கள். சிறிது நேரத்தில் ஆம்புலன்ஸ் சத்தம் என் இதயத்தை யாரோ ராட்டினமாக்கி நீர் இறைப்பது போல இருந்தது. உண்மைதானா? ஆமாம் என்பது போல கூட்டம் ஆம்புலன்ஸ்க்காக விலகியதும் அவன் ரோட்டில் லாரி சக்கரத்திற்கு அருகில் அசைவற்றி மல்லாந்து நிலையற்று கிடந்தான். என்னை பார்த்து சிரித்த அந்த கண்கள் எதையோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அவனைப் போலவே ரோட்டில் சரிந்து கிடந்த அவன் வண்டியின் முன் சக்கரம் மட்டும் கட்டுப்பாடற்று கலண்டு கொண்டிருந்தது. விஜி எத்தனை சமாதானம் சொல்லியும் என்னால் அழுகையை நிறுத்தவே முடியவில்லை. தலையை அசைத்து அனைவரிடமும் சிரிக்க சிரிக்க பேசிக் கொண்டிருந்தவன் இடது சிக்னல் போட்டுவிட்டு நேராக வந்த லாரியை கவனிக்காமல் விட்டுவிட்டான். எல்லோருக்கும் சிக்னலை ஒழுங்குபடுத்தி உதவியவன் ஏன் ஒரு தலைக்கவசம் போட்டுக் கொள்ளாமல் விட்டுவிட்டான்? அவனுக்கு கை ஆட்டிய கடைக்காரர், பக்கத்தில் அவனோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்த நண்பர்கள், டிராபிக் கான்ஸ்டபிள் அனைவருமே அவனை சுற்றி அடையாளம் காட்ட நின்று கொண்டிருந்தார்கள். வழி அனுப்பி அவன் அம்மாவுக்கு தெரியுமா அவன் திரும்ப வீட்டுக்கு உயிரோடு வரமாட்டான் என்று? டிராபிக் சரியாகி பஸ் நகர ஆரம்பித்தது. அந்த விபத்து நடந்த நொடியே கண்முன் வந்து கொண்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் எல்லாமே முடிந்துவிட்டது. நடக்கும்போது கால் இடறுவது போல முள் குத்துவது போல, வாசப்படியில் தலை இடித்துக் கொள்வதைப் போல எவ்வளவு சாதாரணமாக ஒரு உயிர் போய்விட்டது. ஸ்ரீ ஸ்ரீ உன்னோட நிறுத்தம் வந்துடுச்சு, பாரு இறங்கு, பார்த்துப்போ, இல்லை நானும் வரட்டுமா என்று என்னை உலுக்கிக் கொண்டிருந்தாள் விஜி. வேண்டாம் என்று தலையை ஆட்டிவிட்டு இறங்கினேன். வீட்டிற்கு போக ரோட்டை கடக்கவே முடியவில்லை. கால்களின் இதயத்தை விட அதிகமாக நடுங்கிக் கொண்டிருந்தது. சைக்கிளுக்கு கூட பயந்து வெகு தூரம் நின்று கொண்டிருந்தேன். கூட்டத்தோடு சேர்ந்து ரோட்டை கடந்து வீட்டை அடையும் போது அதிசயமாக கேட்டிலிருந்து வீட்டின் வாசல் வரை யாருமே இல்லை. வீட்டு கதவு பூட்டியிருந்தது. எங்கே என்ற கேள்வியோடு எதிர் வீட்டில் கேட்கலாம் என்று யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே என்னை பார்த்துவிட்டு எதிர்த்து வீட்டு மாமி சிரித்தபடியே வந்து, அம்மா மார்க்கெட் போயிருக்காங்க ஸ்ரீ என்று வீட்டு சாவியை கொடுத்து விட்டு சென்றார்கள். நான் உள்ளே வந்து ஒரு மணி நேரம் ஆகியும் துணி மாற்றவில்லை, கை கால் அலம்பவில்லை, ஏன் பையை கூட தோளிலிருந்து இறக்கவில்லை. விபத்தை பற்றியே இருந்த என் கவனம் மெல்ல மெல்ல அம்மாவிடம் சென்றது. கைப்பையை ஓரமாக வைத்துவிட்டு உள்ளறைக்கும் பால்கனிக்கும் நடந்து நடந்து மேல்தளத்தை தரைதளமாக்கும் முயற்சியிலிருந்தேன். மேலும் ஒரு மணி நேரம் கடந்தது. இன்னும் அம்மாவை காணோம் என்று அலைபேசியில் முயற்சி செய்தால் அது வீட்டினுள்ளேயே ஒலித்துக் கொண்டிருந்தது. வயிற்றில் இருந்த ரசாயன கலவை ஆவியாகி தொண்டைக்கு வருவது போல ஒரு அவஸ்தை. பயத்தில் என் கற்பனைகள் விரிந்து கொண்டே போனது. அப்பாவுக்கு அழைக்கலாம் என்ற நினைவை செயல்படுத்த முயலும் போதே பால்கனி வழியாக அம்மா காய்கறி நிறைந்த கனமான கையோ கைப்பையோடு மாடி ஏற வருவது தெரிந்தது. அவசரமாக வாசல் கதவை திறந்து கொண்டு கீழிறங்கி சென்று அம்மாவின் கையிலிருந்த பையை வாங்கி கொண்டு, ஏமா இவ்வளவு நேரம், ஏன் போன் எடுத்து கொண்டு போகல? நான் கத்திக்கிட்டு இருப்பேன்னு தெரியும்ல, நான் வந்து இரண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இதுக்குள்ள நீங்க ரெண்டு தடவை மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்திருக்கலாம் என்று கோபத்தில் கண்கள் கலங்க அவர்கள் பதில் சொல்ல விடாமல் விசாரித்து கொண்டிருந்தேன். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் என் தோளை தொட்டு தட்டி என் பேச்சை நிறுத்தி, அம்மா கைபேசி எடுக்க மறந்துட்டேன், சீக்கிரம் வந்துடுறான்னு தான் கிளம்பினேன், ஆனா நேரம் ஆயிடுச்சு, இதுக்கு போய் இமை தடிக்கிற அளவுக்கு அழுதுகிட்டு சத்தம் போட்டு ஊரைய கூட்டுற, எங்க போயிட போறேன், போய் துணி மாத்திக்கிட்டு வந்து இந்த காய்கறி எல்லாம் பிரிச்சு வை, நான் போய் உனக்கு காஃபி போடுறேன் என்று கூறிவிட்டு அவர்களை பார்த்து நான் முறைத்து கொண்டிருப்பதை சட்டை செய்யாமல் சிரித்து கொண்டே சமையல் அறையினுள் நுழைந்தார். சில நேரம் வேலையற்று காத்திருப்பை மனதில் விபரீதமான எண்ணங்களை முளைத்துவிடச் செய்கிறது என்று அம்மாவை திட்டினாலும், தினமும் பல விபத்து செய்திகளை படித்தாலும் கண்ணெதிரே கண்ணெதிரில் நடந்த விபத்தை கண்ட பிறகு தான் நாள்தோறும் வீட்டு வாசலில் நின்று கட்டிடங்களை எல்லாம் ஊடுருவி பஸ் நிறுத்தத்தையே பார்த்துவிடும் முனைப்பில் கண்கள் லேசராக்கி பதற்றத்தோடு பார்த்திருக்கும் அம்மாவின் பயம் நிறைந்த காத்திருப்புக்கான அர்த்தம் புரிந்தது. அந்த நாளின் இரவு முழுவதும் அவன் தலையாட்டி சிரித்ததும் நிலையற்ற ரோட்டில் கிடந்ததும் காட்சியாக வந்து போனது. அவனைப் போலவே நானும் எனக்கான காத்திருப்பின் பொறுப்பை உணராமல் போனேனே இதுவரை. அவனின் வெறுத்த கண்களும் அம்மாவின் நீர் நிறைந்த கண்களுமே மாறி மாறி அலை அலையாக என்னுள் அடித்து அடித்து அந்த இரவு முழுவதும் என்னை மூழ்கடித்து கொண்டிருந்தது. மறுநாள், அம்மா சீக்கிரம் நேராச்சு, எப்பவும் சுட சுடதாமா எடுத்துக்கிட்டு வருவீங்க, ரொம்ப அழுத்துக்காதடி, எப்பவும் போல நான் தானே உனக்கு ஊட்ட போறேன். நீ மறக்காம ஃபோன் பர்ஸ் எல்லாம் எடுத்து வை. எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், சார்ஜ் கூட முழுசா போட்டுட்டேன் என்று கூறியபடி அம்மா கையில் இருந்த தண்ணீரை வாங்கி பருகிவிட்டு அவர்கள் முந்தானையில் வாயை துடைத்துவிட்டு அழுத்தமாக ஒரு முத்தத்தை அம்மாவின் கன்னத்தில் பதித்தேன். புரியாமல் முழித்தாலும் ஒரு நொடியில் கன்னம் கடத்திய உதட்டுச் சிரிப்பை அறிந்து கொண்ட கண்களோடு நின்று கொண்டிருந்த அம்மாவிடம் சிரித்தபடி தலையசைத்துவிட்டு பேருந்து நிலையத்திற்கு விரைந்தேன்.